ஆகா ஆகக்கா ஆகக்கா, என்ன பறவை இது? பெரிய பெரிய கழுத்தோட இருக்குது. என்ன பறவை கழுத்துல மான் வேற, பறவை இருக்கிற இடத்துல மான்லாம் வேற இருக்கு. இதுக்கு பேர் சாரஸ் கொக்காமா. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருமா. இதுதான் அந்த சாரஸ் கொக்கு. சாரஸ் கொக்கு இருக்கிற இடத்துல மான் ஒன்று தப்பிச்சு வந்து தனியாக நின்றுக்கிறாரு. அங்கே பாரு, தெரியுதா? பாத்தியா லட்சுமா மான் பாரு. இங்கே பாரு, இங்கே மான், அங்கே பாரு கொக்கு. அது கொக்கு எவ்வளோ பெருசாக இருக்குமா சாரஸ் கொக்கு. அங்கே பாருமா சாரஸ் கொக்கு. அங்கே தண்ணி குடிக்குது பாரு. இங்கே பாரு மானு, எவ்வளோ மக்கள் சந்தோஷமா பார்க்குறாங்க பாரு. அப்பா கையை விட்டுறாரு. அதெல்லாம் போட்டால் சாப்பிடாது. இலையை எடுத்து போடுற மானுக்கு.
சிலை இல்ல,
மானுடா, உண்மையான மானு, சிலை கிடையாது.